வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுளினுடைய சமீபத்திய அறிவிப்பு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை, அதாவது வந்து கூகுளினுடைய ஏஐ ஹப் வந்து ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தில் அறிவிச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினுடைய இந்த எல்லா நிறுவனங்களும் எங்கள் நாட்டில் தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து முன்னெடுத்து போயிட்டு இருக்க சமயத்தில் கூகுள் நிறுவனம் பதினஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இந்தியாவில் வந்து முதலீடு பண்ணுவதற்காக தயாராக இருக்காங்க. ஒரு இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக் பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியை இந்தியாவில் முன்னெடுத்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்என்டி, இது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஹப்பாக இது மாறப்போகுது. இது வந்து இந்திய பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். பொருளாதாரம் மட்டும் கிடையாது, இந்தியா வந்து இந்த சாஃப்ட்வேர் ஏஐ டெக்னாலஜியில் வந்து அஹெட்டாக இருக்குது. அது வந்து இன்னும் மேலும் வந்து உறுதிப்படுத்தப்படும். இந்த பதினஞ்சு பில்லியன் டாலர் முதலீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு இந்திய ரூபாயில் பத்தாயிரம் கோடி அளவிற்கான வருமானத்தை வந்து ஆந்திரா அரசாங்கம் பெறும். கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள், ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் போக்ஸ்கான் வந்து கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் அளவிற்கான முதலீடுகள் வந்து அறிவி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு ஆர்என்டி ஹப்பு. போக்ஸ்கான் முதல் முறையாக ஏஐயில் ஆர்என்டி ஹப்புக்காக இவ்வளோ ஒரு பெரிய முதலீடுகளை வந்து இந்தியாவில் செய்வது இதுதான் முதல் முறை. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் வந்து இதனால் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து அதிகமாக இந்த software plus artificial intelligence and R and D எல்லாம் வந்து சவுத் இந்தியாவை நோக்கி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், ஆந்திராவில் வந்து அதிகமான சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் தமிழ்நாட்டில், அது மாதிரி இன்னொன்று வந்து கர்நாடகா. ஸோ இந்த மூன்று மாநிலங்களுமே ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஹப்னே சொல்லலாம், இன்ஜினியரிங் ஹப்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கான ஸ்கில்டு இன்ஜினியர்ஸ், அந்தந்த துறையில் வந்து நிபுணத்துவம் பெற்ற இன்ஜினியர்ஸை வந்து இங்கே அதிகமான அளவில் இருக்காங்க. படித்து முடிச்சுட்டு வெளிநாடுகளில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹெச் ஒன் பி விசா தடைக்கு அப்புறம் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய ஆர்என்டியை வந்து இந்தியாவிலேயே ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாற்றத்தை வந்து இப்போ ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு பூஸ்டாக அமையும். இன்னொன்று, இது எல்லாமே வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதுனால ஸோ அந்த டெக்னாலஜி நம்மளை விட்டு போகாது அப்படிங்கிறது இன்னொன்று இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு. ஸோ இந்த இரண்டு அறிவிப்பு ஒரே நாளில் வெளியாக இருக்கிறது. பதினஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான கூகுளினுடைய ஏஐ ப்ராஜெக்டு, ஐந்து பில்லியன் அளவிலான போக்ஸ்கானுடைய தமிழ்நாடு சென்னையிலுடைய முதலீடு, இது வந்து கிட்டத்தட்ட இருபது பில்லியன் அமெரிக்க டாலர். கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் கோடி, ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டு. இதில் கூகுள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அளவுக்கு கூகுள் வந்து எந்த ஒரு நாட்டிலையும் வந்து முதலீடு இது வரைக்கும் பண்ணதில்லை, இது வந்து ஒரு வெரி பிக் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஐடி துறையிலையும் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இதில் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து நிபுணத்துவம் பெற்றவர்கள் வந்து அதிகமான அளவில் இந்த நிறுவனங்களில் அடுத்து ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளில் மிக மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு காத்திருக்கு. இதில் வந்து டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஐந்து வருடங்களுக்குள் இந்த அனைத்து முதலீடுகளும் வந்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதத்திலேருந்து முப்பது சதவீதமான ஐஃபோன் வந்து நாம தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் வந்து சைனா மிகப்பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஹேண்ட்ஃபோன் மேனுஃபேக்சரிங்கில் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஹப்பாக மாறிக்கிட்டு இருக்கு. சாம்சங் வந்து உங்களுக்கு தெரியும், சாம்சங்கோட அட்வான்ஸ்டு கைத்தொலைபேசிகள் அனைத்தும் வந்து இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியா வந்து அடுத்த ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக, நாம் வந்து சீனாவுக்கு போட்டியாக வந்துட முடியாது, அவங்களுக்கு ஈக்குவலாக வர முடியாது. ஆனால் நாம் வந்து நம்மளுடைய வளர்ச்சி வந்து மிக வேகம் எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதையெல்லாம் காரணங்கள் வைத்து தான் இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக உருவாவதற்கான வழிகள் இருக்குது. உலக வங்கி வந்து இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை க மிக கடுமையாக புகழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற பொருளாதார வளர்ச்சியில் மிக வேகமான ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கக்கூடிய மா நாடு அப்படின்னா இந்தியா தான். அமெரிக்கா மற்றும் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளுடைய வளர்ச்சி வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கப்ப இந்தியாவுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, ஓகே, நம்ம வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இந்த அளவுக்கான ஒரு வளர்ச்சியை வந்து இந்தியா அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. நாம் வந்து கூகுளோட அந்த ஏஐ ஹப்பில் என்னென்ன மாதிரியான ஒரு இதை வந்து இங்கே வந்து ஆர்என்டி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, ஏஐ ரிசர்ச், இன்னோவேஷன் மற்றும் ஸ்கில்டு டெவலப்மெண்ட்டு இந்த கேம்பஸை வந்து இங்கே உருவாக்குறாங்க. A I based start up incubator, Google Cloud and R and D centre, A I skill academy for students, data and model training clusters, இதெல்லாம் வந்து இங்கே விசாகப்பட்டினத்தில் ஆந்திராவில் உருவாக போகுது.
இந்த Google Cloud C E O Thomas Kurian வந்து இந்த அறிவிப்பை வந்து நேற்று வெளியிட்டிருக்காரு. சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து பாரத பிரதமர் மோ மோடியுடன் வந்து த தொலைபேசி உரையாடல் வந்து பண்ணியிருக்காரு. நாம் வந்து என்ன ஏற்கனவே இந்திய அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, பாரத் ஏஐ சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏஐ ரெவல்யூஷன் உருவாக்குவதற்கான வேலைகள் இருக்கிறோம். இந்த சமயத்தில் தான் இந்த Google Cloud, Google Research of India, NASSCOM மற்றும் மெய்டி, அதாவது Ministry of Electronics and I T அதிகாரிகள் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு விழாவில் வந்து இந்த அறிவிப்பு வெளியாகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A I Hub Visakhapatnam, A I for Indian language programs, A I based weather and agriculture models, Google ISRO partnership for satellite data processing, A I skilling for Bharat, one million youth வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி வந்து யூஸ் பண்ண போகிறாங்க, உருவாக்க போகிறாங்க. ஸோ இந்த கூகுளினுடைய இந்த முதலீடு வந்து ஜஸ்ட் வந்து மேனுஃபேக்சரிங் மட்டும் கிடையாது. இங்கே இருக்கிற யூத்தை வந்து ட்ரைனிங் பண்ண போகிறாங்க. யூனிவர்சிட்டிஸை ஓப்பன் பண்ணி இந்த ஏஐ டெக்னாலஜி, இந்த சாஃப்ட்வேர் டெக்னாலஜியில் இன்னும் ஒரு அடுத்த கட்ட புலிப்பாய்ச்சலுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குளோபல் இம்பேக்ட்னு நம்ம நம்ம சொல்லலாம். கூகுள் வந்து இந்த ஏஐ ஹப்போட ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சினால இந்தியா வந்து மிகப்பெரிய ஏஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கண்ட்ரியாக மாறப்போகுது. யூஎஸ் சைனாவுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு இந்தியா வந்து இந்த ஏஐ அண்ட் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. Okay, data diversity, low cost skilled engineers மற்றும் டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது எல்லாமே தான் சேர்ந்து இன்னைக்கு உலக இந்த டெக் கம்பெனிஸை வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து முதலீடு பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மெதுவாக பொதுவாக தென் இந்தியாவில் இந்த ஏஐ கோஸ்டல் கொரிடோர் வந்து உருவாக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத், விசாகப்பட்டினம், சென்னை, பெங்களூர் இது மூணு சேர்ந்து ஒரு ஏஐ சிலிக்கான் வேலி பெல்ட்டாக மாறுறதுக்கான ஒரு முன்னெடுப்புகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய tech companies Infosys, T C S, Zoho, H C C L இவங்கெல்லாம் ஆகியவை கூகுள் கிளவுட் மற்றும் ஏபிஐக்களுடன் சேர்ந்து நேட்டிவ் ஏஐ டூல்ஸ் உருவாக்க, இவங்க எல்லாம் ஒரு கொலாபரேட் பண்ணி நேட்டிவ் ஏஐ டூல்ஸை உருவாக்க போகிறாங்க. இந்தியாவிலேயே உருவாக்கக்கூடிய ஒரு ஏஐ. எதுக்கு வந்து இந்த விசாகப்பட்டினம் வந்து ஒரு முக்கியமான பகுதியாக மாறுது அப்படின்னா, ஏ அதாவது எப்படி வந்து அமெரிக்காவில் சிலிக்கான் வேலி இருக்குதோ அதே போல் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு சிலிக்கான் வேலி தான் வந்து விசாகப்பட்டினம். இதில் வந்து நான் என்ன பார்க்குறேன்னா மிகப்பெரிய இதாக டென் மில்லியன்ஸ் இந்தியன் யூத்தை வந்து இந்த ட்ரைனிங்கில் வந்து உருவாக்க போகிறாங்க. அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸை உருவாக்கி கிட்டத்தட்ட டென் மில்லியன் அஹ், இந்தியாவினுடைய அஹ், இளம் என்ஜினியர்ஸை வந்து இந்த ஏஐ ஆர்என்டியில் வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்க வந்து வேலையை எடுக்க போகிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி. இந்த டெக் ஸ்மார்ட் சிட்டியாக வந்து இந்தியா மாறிக்கிட்டு இருக்கு. ஏஐ சிட்டி வந்து இந்தியா வந்து ஏஐ சிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னுங்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து Visakhapatnam வந்து நடத்த போகுது. அது வந்து எல்லாருக்குமே பெருமை தான். மிகப்பெரிய எண்ணற்ற இந்தியர்களுக்கு இதனால் வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.